இறைவா வெள்ளையில வாழணுன்ற பதினைஞ்சு வருஷ கனவு இன்னைக்குதான் நிஜமாக போகுது அங்க கொட்டி கிடக்கிற மனிதநேயத்தை நான் புழுசா அனுபவிக்கணும் அதுக்கு நீதான் பணிக்கணும் டேய் என்னடா ஒரே வீட்டில இருந்துகிட்டு ஒரு பக்கம் தொழுகுறீங்க ஒரு பக்கம் தீபாரண காட்டுறீங்க என்னடா நடக்குதுங்க டே காலையில வெள்ளைக்கு போறோம்ல மாப்பிள அதுக்காக அவங்க உங்க சாமியை கும்பிட்டு இருக்கா சாமிய கும்பிடுறா நல்லது நடந்த சர்த்தியா என்னடா நடுராத்திரில இந்த பக்கம் அது ஒரு பெரிய கூத்து அப்புறம் சொல்றேன் மிட் நைட் மில்சா

இவன்டே வெள்ள வளர்ந்து இப்படி பைத்தியம் இருக்கானா பெரிய மனுஷன் நீங்களும் அப்படி இருக்கிறது எனக்குள்ளேயும் ஆசை வந்துருச்சு தம்பி ஐயோ ஆசை வந்துருச்சு எல்லாரும் ஊருக்கு போங்க நான் வேணான்னு சொல்ல சமத்தல எடுத்து சாப்பிட்டு போக வேண்டியதானே எல்லாரும் என்ன கொஞ்சம் பாருங்க எனக்கு இந்த சாரி நல்லா இருக்கா இந்த சுடி நல்லா இருக்கா இந்த ஆஃப் சாரி நல்லா இருக்கா ஐயோ அத்தராத்திரில அலைய போட்டிக்க போறோம் எங்க ஊருக்கு தானே போறோம் ஏதாவது எடுத்து போட்டு வர வேண்டியதானே சும்மா இரு நீ சொல்லு ரஹி அந்த சுடிதார் போட்டுக்கோ நல்லா இருக்கும் ஆ ஆக மொத்தத்துல உங்க எல்லாரையும் வெள்ள ஆட்டி படைக்குது

வெள்ளைக்கு போற சந்தோஷத்துல சும்மா தக தகனு மின்னுற நிஜமாவா ஏண்டி எங்களை விட்டுட்டு போறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா அப்படி எல்லாம் இல்லடி அடிக்கடி வந்து பாப்பல்ல சரி காலேஜுக்கு என்னைக்கு வர ரெண்டு நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வியாழக்கிழமை வந்துருவேன் நீ இன்னைக்கு கிளம்புறல ஆமா எனக்கும் வெளிய பாக்கணும்னு ஆசையா இருக்குடி ஏதாவது விசேஷம்னா சொல்லு நானும் வந்து பாக்குறேன் கண்டிப்பா நான் வரேன்டி சரியா முதல்ல சரிடா என்னடா ஏப்பம்லாம் ரொம்ப பலமா இருக்கு சாப்பாடு அந்த மாதிரி முதல்ல வாங்க பால் ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன்னு ஊர்ல இருக்கேன் ஒரு आरती எலிப்பிட்டு வந்துட்டேன் தூங்காம இருந்தவங்க எல்லாம் தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன் ஆமா இவங்க சின்ன தம்பி பிரபு அப்படியே பாட்டு பாட்டு தூங்க வச்சுட்டு வந்துட்டாங்க பெப்பர்மானாலடா இருக்க இல்ல انا onu சமாளிக்க முடியுமா டேய் பேத்து பிடுவேன் கிழம்பளடா எங்க வெள்ளைக்கு தான் எங்கன்னு கேக்குற வெள்ளைக்கு கருப்புக்கெல்லாம் நான் வரல ஏன்

உனக்கு அப்புறம் தர்றேன் சரியா யாருக்கும் தெரியக்கூடாது சரி சரி நீங்க கிளம்புங்க நான் தூங்க போறேன் அம்மா எல்லோரும் வணங்கும் இந்த வெள்ளை கிராமத்தின் எல்லை கல்வெட்டு காந்திஜியின் அன்பளிப்பு

அந்த பணத்தை வச்சு உங்க பேர்ல கோவில் அர்ச்சனை பண்ண போற பாப்பா இது இந்த கிராமத்தோட வழக்கம் சரி இவங்க சாமானெல்லாம் இறக்கி வச்சிருவாங்க நாம போய் பசி அறிட்டு வருவோம் சரிங்க ஊர்ல கால எடுத்து வச்சதும் பசி எல்லாம் பறந்து போச்சுங்க அது பசிக்குதோ இல்லையோ அதாவது அந்த நேரத்துல கரெக்டா பண்ணிடணும் நாம போய் சாப்பிடலாம் நீங்க சாமான் இறக்கி வச்சிருவாங்க சரி பந்தியில கூட காந்திக்கு பிடிச்ச வேர்க்கல்லையா பரவாயில்லையே வாப்பா இங்க மட்டும் இல்ல இந்த ஊர்ல இருக்கிற எல்லா வீட்லயும் இதுதான் முறை அப்போ காந்தி இந்த ஊர்ல மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் உங்க ஊர்ல எல்லாம் காலையிலேயே ஆட்டுக்கால் பாயா சாப்பிடுவீங்க இங்க அதெல்லாம் சாத்தியம் இல்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பழகிக்கங்க நாங்க கவுச்சி விட்டு ஆறு மாசம் ஆச்சு இல்ல அதோட கசாப்பு கடையை மூடிட்டோமே ரொம்ப சந்தோஷம் இப்போ இந்த ஊர்ல என்ன பண்ணலாம் இருக்கீங்க விவசாயம் பாக்கலாம்னு உத்தேசம் கத்து கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சே காலத்தை ஓட்டிடுவேன் விவசாயம் தானே கத்து குடுத்துட்டா போச்சு உங்களுக்குன்னு 2 ஏக்கர் ஒதுக்கி வச்சிருக்கோம்ல ரொம்ப சந்தோஷம் ஐயா ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க இந்த ஊரியே மிஞ்சிட்டீங்க சொந்தமா ஒரு வீட்டை வாங்கி தான் குடி வருவனு பிடிவாதமா இருந்ததெல்லாம் சரி ஆனா கம்மியா வேல சொன்ன வீட்டை அதிக விலை கொடுத்து வாங்கி இருக்கீங்களே அது ஏன் ஐயா வீட்டோட விலைய குறைச்சு சொல்றது அவங்களோட பிறந்தன்மைங்கயா அத முழுசா கொடுக்கறதுதானே நம்மளோட பிறந்தன்மை என்ன பண்ண போறே போதும் போதும் இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாம மறு சாப்பாடு வாங்கியே ஆகணும் சாப்பிட முடியாது பிளீஸ் சொல்றது கேளு இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது உனக்காக இப்ப சாப்பிட போறது எனக்காக ரஹீம் இவ்வளவு சொல்றல்ல கொஞ்சம் வாங்கிப்பா சரி போடு அவங்களுக்காக வாங்கிக்கிறேன் சரியா ஆ போதும் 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 சாப்பிடுப்பா பார்க்கறதுக்கு சாதாரணமா இருக்கலாம் ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கு ஒரு சமயம் காந்திஜி காந்தி கிராமத்தை வெள்ளன்னு மாத்தி வைக்க வந்தாரு அப்ப அவர்கிட்ட இருந்து ஒரு எட்டு முழ வேஷ்டியா அன்பளிப்பா வாங்கி அத சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி அந்த துணியில காந்திஜியோட உருவத்தை பொறிச்சு வீடு தவறாம வச்சிருக்கோம் எப்படி இந்த கிராமத்துக்கு இவ்வளவு மகிமை இந்த கிராமத்துக்கு காந்தி தான் முதல் கடவுள் சத்தியசோதனை முதல் வேதம்னு சொல்லி பஞ்ச பூதங்களையும் சாட்சிய வச்சு எங்க அப்பா சத்திய பிரமாணம் வாங்கிக்கிட்டாரு இந்து மதத்தோட ஆதாரம் இங்க புதுசா குடி வர்றவங்களுக்கு இந்த ஊர் கொடுக்கிற முதல் சீதனம் ஏற்கனவே ரஹீம் இந்த மூணையும் படிச்சு நல்ல பக்குவம் ஆயிட்டான் தெரியும் தெரியும் அந்த பக்குவத்துல தானே அமுதாவை எடுத்து எதுக்கு இது எல்லா மதத்தையும் நினைக்கணும் நேசிக்கணும் காந்திய வழியில வாழ்க்கை நடத்தணும் உயிரை காக்குற மூச்சை எப்படி முக்கியமா நினைக்கிறோமோ அதை விட முக்கியமா இந்த மூணு விஷயத்த நினைக்கணும் இந்த மூணு விஷயத்துல ஒண்ணு குறைஞ்சா கூட இந்த கிராமத்துல வாழற தகுதியை எழுந்துடுவோம் சரி எல்லாருமா சேர்ந்து சாமியை கும்பிடுவோம் நல்லதே நடக்கட்டும்

என்ன தாயி அரிசி வெள்ளம் கொண்டு வந்திருக்கேன் நாளைக்கு நல்லா தாயி ஆமா சரி குடுதாயி அரிசி வெள்ளம் எங்களுக்கு கொஞ்சம் தரலாம் இது உள்ளூர்காரங்களுக்கு மட்டும் தான் நாங்களும் சீக்கிரம் உள்ளூர்காரன் ஆயிடுவோம்ல அதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம்ல நமக்குள்ளே இருக்கிற இந்த போட்டி கொஞ்சமாவது கொடுத்துட்டு போய் ப்ளீஸ் அக்கா ஆசைப்பட்டு கேக்குறாருல குடுக்கா நீ சொல்றதுக்காக நான் கொடுக்குறேன். ரொம்ப நன்றிடா

விட்டா ஒரு அபாசர படம் எவ்வளவு நேரம் ஆச்சு நல்ல நேரம் வேற போயிட்டு வந்துட முடியா போன ரெண்டு வருஷமா சுத்தமா வெல்லாம சரியில்ல மழை இல்லாம காஞ்சி போனது பாதி கடைசி அடிச்ச மழையில முளைச்சு போனது பாதி உழைச்ச உழப்பு வீணாயி கடைசியில சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போச்சு இந்த வெள்ளாமையிலேயாவது எல்லாம் நல்லபடியா விளைஞ்சு நாலு காசு கிடைக்கிறதுக்கு நீ தாப்பா எங்களுக்கு வழி காட்டணும் தாயே ரூபத்தை எடுத்துட்டு போய் மாட்டுக்கு காட்டுமா சரிப்பா நீயும் கூட மாட உதவி பண்ணுப்பா சரிங்க

நான் கடைசி ஏறிய பிடிக்கிறேன் விடுங்க சரி சரி போய் பிடி தாயி ஏருக்கு முன்னாடி போமா எல்லாரும் குழவை போடுங்க

விதி முடிஞ்சு சாப்பிடுறவன் ஒரே மாதிரி எப்படி சாப்பான் போன ரெண்டு வருஷத்துல செத்த ஏழு பேரும் ஒரே மாதிரியில செத்துருக்காங்க இருக்காங்க இல்ல ரஹீம் இது விதிதான் அது விதியா இருந்தாலும் அந்த விதியையும் ஜெயிக்கிற சக்தி இந்த வெள்ளைக்கு இருக்குன்றதை நிரூபிக்கணுங்கயா விதியை மதிச்சாவே நமக்குள்ள இருக்கிற தேடல் முடிஞ்சு போயிருங்கயா விதி மதிக்கிறவன தான் மிதிக்கும் மிதிக்கிறவன மதிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடம்புல சேர விஷத்தன்மை விளையிற நிலத்துல இருக்கலாம் விளைஞ்சி வர வெள்ளாமலை இருக்கலாம் ஏன் குடிக்கிற தண்ணியில கூட இருக்கலாம் தினமும் நம்ம உடம்புக்குள்ள போறது இந்த மூணு தானே என்னாச்சோப் அன் அவர் ஆகுது டாக்டர் யோ நோயாளியா வர்றவங்களை என்ன வேணா பண்ணலாம் நீங்க வரும்போதே போனமா தான் கொண்டு வரீங்க அப்படின்னா இதை கண்டுபிடிக்கவே முடியாதா இந்த விஷயம் எங்களுக்கே மண்டை குடைச்சல தான் இருக்கு ஆரம்பத்துல இருந்து நாங்களும் பல வித கோணத்துல ஆரேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் அதுக்காக அப்படி விட்டுற சொல்றீங்களா ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க இந்த ரிசல்ட் எல்லாம் மெட்ராஸ்க்கு அனுப்பிச்சு வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம்